ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலைகள் என்ன, இதன் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது என்பதை இந்த பதிவில் விவரமாக காண இருக்கிறோம். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய் என்ற கிரகம் கன்னி ராசியிலிருந்து துலா ராசியில் வந்து அமர்ந்து தனது சொந்த வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த செவ்வாயை குரு பார்க்க இது குரு மங்கள யோகமாக அமைகிறது. மேலும் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி இது நாள் வரை கடகராசியில் இருந்த சுக்கிரன் சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்க்கையாக இருக்கிறார். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இது நாள் வரை சிம்ம ராசியில் இருந்த புதன் கன்னி ராசியில் தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்ற அமைப்பில் வந்து அமர இருக்கிறார். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசியில் தனது சொந்த வீட்டில் இருந்த சூரியன் புரட்டாசி மாதத்தின் தொடக்கமாக கன்னி ராசியில் பிரவேசம் செய்ய இருக்கிறார். இதுதான் சூரிய புத ஆதிபத்தியமாக அமைகிறது. இப்பொழுது உங்களது ராசிக்கு இந்த மாற்றங்கள் என்ன சொல்ல போகிறது? துளாராசியை எடுத்துக்கொள்வோம். துளாராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு இந்த மாதம் வரை ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமர்ந்திருந்தார். இந்த செவ்வாயை வந்து வக்கர சனி உக்கிரமாக பார்த்தார். அப்போ இவர்களுடைய தனம் அப்படிங்கிறது விரயமானது. திருமண வாழ்க்கையில கூட நிறைய குழப்பங்களும் சிக்கல்களும் ஏற்பட்டு கொண்டுதான் இருந்தது. இப்போ இவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல என்ன ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் ராசிக்குள்ள வந்து அமரப்போகிறார். இப்போ எல்லாருமே என்ன கேட்பாங்க, செவ்வாய் ராசியில வந்தாலே கொஞ்சம் கோபம் வரும், கொஞ்சம் வீரம் வரும், சில நேரத்தில் அதிக ஆத்திரம் வரும் அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் செவ்வாய் சனியின் பார்வையை விட்டு வெளியில வருவது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராசியில் செவ்வாய் வந்து அமர்ந்தாலும் இந்த செவ்வாய்க்கு குருவின் பார்வை பெற இருக்கிறது. அப்போ அந்த செவ்வாயுடைய வேகம், செவ்வாயுடைய கோபம், செவ்வாயுடைய ஒரு மாதிரி அந்த பராக்கிரமம் எல்லாம் கண்ட்ரோல் செய்யப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டு அந்த செவ்வாய் உங்களை இயக்குபவராக, நீங்களும் இயங்குபவராக, ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு டைனமிக்காக செயல்படக்கூடிய நபராக வருவீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இங்கு வெற்றி ஸ்தானாதிபதி குரு தனஸ்தானாதிபதியை பார்க்கிறார். இதுதான் குரு மங்கள யோகம். அப்போ அந்த மங்களமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இங்கு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இதையும் தவிர இவர்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வர இருக்கிறார். அப்போ இவங்களுடைய தொழில் லாபம், ஜீவனம் இவை இரண்டுமே பலம் பெறுகிறது. மாதத்தின் தொடக்கத்துல லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தின் ஆட்சியாக இருக்கிறார். பிறகு சூரிய புத ஆதிபத்தியமாக இருந்து புதன் என்ற கிரகமும் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கு வந்து அமருகிறார். அப்போ இங்கு புதன் அமர்வது ஒரு விரயத்தை கொடுக்குமா அப்படின்னா, ராசியாதிபதிக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிற அமைப்பில் புதன் வந்து அமர்கிறது. இது ஒரு விதத்தில் இவர்களுக்கு சுப செலவுகளைத்தான் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இவங்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ராசிக்கு குரு பார்வை, 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு குரு பார்வை. அதுவும் இல்லாமல் சுக்கிரன் வந்து மாதத்தின் இறுதியில் கேதுவுடன் சேரப்போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் சுக்கிரன் வந்து இங்கு அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார். ஓ, அஷ்டமாதிபதி நீர்த்து போகிறார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ராசியாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டா கூட 11ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு ஸ்தான பலம் நமக்கு இருக்கிறது. அதையும் தவிர இங்கு நிறைய வீண் செலவுகளையும் விரயத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தான் கேதுவுடன் சேரப்போகிறார். ஸோ எந்த ஆஸ்பெக்டில் பார்த்தாலும் நமக்கு 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் நமக்கு தொழில் ரீதியாகவும் லாபம் ரீதியாகவும் நல்லா கை கொடுக்குது அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். மேலும் இவர்களுக்கு 4, 5 அதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சேட்டன் இவர்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறதே வந்து உபஜயஸ்தானம். இந்த அசுப கிரகங்கள் 6ஆம் இடத்துக்கு வரும் பொழுது, 3ஆம் இடத்துக்கு வரும் பொழுது, 10, 11ஆம் வீடுகளுக்கு வரும்போது நிகரற்ற வெற்றியையும் லாபத்தையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ நல்ல லாபத்தை கொடுப்பதற்கு சனி பகவான் தயாராக இருக்கிறார். எப்படின்னா, அவர் எந்த வீட்டில் வக்கரம் அடைந்திருக்கிறாரோ அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மேலும் பரபரப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இயக்குவார். அப்போ 6ஆம் வீட்டு அப்படிங்கிறது வந்து இங்கு 10ஆம் வீட்டுக்கு 9, 9ஆம் வீட்டுக்கு 10ஆம் இடமாக வருகிறது. அப்போ நாம் செய்யக்கூடிய வேலைகளில் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை மேலே இழுத்து போட்டு செய்வது, அதன் மூலம் ஒரு இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், அதாவது நாம் பிஸியாக இருப்பது போல் காண்பித்து கொள்ளாமல் உண்மையாகவே பிஸியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம எந்த அளவுக்கு பிஸியாக இருக்கிறோமோ அதற்குண்டான ஒரு அங்கீகாரமும் ஒரு பாராட்டும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இதெல்லாம் நமக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம். இப்போ ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ராசிக்கு எப்படி அனுகூலமா அமையும் அப்படின்னு பார்த்தால், இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகுவுக்கு குருவின் பார்வை அப்படிங்கிறது வருடாந்திர கிரகம் அப்படிங்கிற அமைப்புல இருக்கு. இதே ராகுவை ராசியாதிபதி சுக்கிரனும் பார்க்குது. அப்போ சுக்கிரனும் ஒளிக்கிரகம், குருவும் ஒளிக்கிரகம், ரெண்டு ஒளிக்கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறது. இதுல குரு தங்கத்தை குறிகாட்டுகிறது, சுக்கிரன் வெள்ளியை குறிகாட்டுகிறது. ஐந்தாம் இடம் பூர்வீகம், புத்திரம், குழந்தைகளை குறிகாட்டுகிறது. இப்போ ராகுவுடைய இருள் விலகி ரெண்டு ஒளிக்கிரகங்களுடைய அந்த ஒளித்தன்மையை பெற்று ஐந்தாம் இடம் நமக்கு அதிர்ஷ்டஸ்தானமாகவும் அமையும். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வயதை அனுசரித்து அவங்களுடைய கல்வியா இருக்கலாம், வேலை வாய்ப்பா இருக்கலாம், வீட்டில் சுப நிகழ்வுகள், குழந்தைகளுக்கு உண்டான சுப நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள். குழந்தைகளுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த தங்கம், இந்த மாதிரி வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்குவது, வைரம் வாங்குவது கூட சில இடங்களில் ஏற்படும். சார் நாங்கள் இதெல்லாம் அடமானம் தான் சார் வச்சிருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இப்போ இதெல்லாம் நம்ம வாங்குறோம்னா வயதை அனுசரித்து அந்த குழந்தைகளுக்கு சுப நிகழ்வுகள், திருமணம் போன்ற சடங்குகள் நடக்கும் அப்படின்னு தான் இதனுடைய உள்ளர்த்தம். இப்போ இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக அந்த குருவருள் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம தேடி தேடி பார்த்தாலும் துலா ராசிக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தான் மேலோட்டமாக காணப்படுகிறது. ரொம்பவும் டீட்டெயில்டாக உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா 12ஆம் பாவத்தில் அமரக்கூடிய இந்த சூரியனுக்கு சனியின் பார்வை. அப்போ இந்த சூரியன் தனது சத்ரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியின் பார்வையை 12ஆம் இடத்துல பெறப்போறதுனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கவர்மெண்ட்டுக்கு நம்ம கட்ட வேண்டிய டேக்ஸாக இருக்கலாம், இல்லை கரண்ட் பில், வாட்டர் பில்லாக இருக்கலாம், இதில் எல்லாம் நமக்கு ஃபைன் வராமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். மேலும் பித்துர்காரகன் சூரியன். அப்போ இந்த சூரியன்கிறவர் தந்தையை குறிகாட்டுகிறார். அப்போ தந்தையுடைய உடல் நலம், ஹெல்த்து, வெல்த்து, தேவைப்பட்ட சின்ன சின்ன கை வைத்தியங்களை மட்டும் நீங்கள் கையில் வைத்து கொண்டால் போதுமானது. But nothing to panic about it. இரவு நேரத்தில் நாம் தூங்க போகும் பொழுது நாம் நம்மை மேலும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. அந்த நேரத்தில் தான் நம்மளை யாராவது ஒருத்தங்க கன்ஃபியூஸ் செய்வதற்கு வருவார்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இப்போ ராசியில் அமரக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக உங்களை வேகமாக அதே நேரத்தில் விவேகமாகவும் இயக்கும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் துலா ராசி மீண்டும் தூள் கலப்பக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.